ஒரு மாற்றம் கொண்டு வர முடியுமானா கண்டிப்பா முடியும், கண்டிப்பா வரணும். ஏன்னா நம்ம வந்து அதுக்காக தானே ஓட் போட்டு ஒரு கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணி ஒரு ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணி டேக்ஸ் எல்லாம் கட்டுறோம். ஸோ அந்த டேக்ஸ்னால நமக்கு மினிமம் ஒரு ரிட்டர்ன் பெனிஃபிட் என்ன, ஒரு பாதுகாப்பு தானே, அதுதானே கேட்குறோம். ஆனா எக்ஸ்ட்ரீம் சிவியர் பனிஷ்மெண்ட்ஸ், நீங்க வந்து கொடுமையான தண்டனை கொடுத்தாதால் இந்த மாதிரி ஒரு ரேப்ஸு, செக்ஷுவல் அசால்ட்ஸு நடக்காம இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒரு அம்மான்ற ஒரு பெரிய சங்கம், நடிகர் சங்கம் உருவாக்குனதே வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வந்தா தைரியமா நமக்கு வந்து நீங்க சொல்லணும் அப்படின்றதுக்காக தானே. இப்போ ஒரு கமிட்டி ரிப்போர்ட் வந்திருக்குல்ல, ஸோ அது வந்திருக்கு அப்படின்னா அது விசாரணை செய்யணுமே தவிர ரிசைன் பண்ணிட்டு இது நம்ம பிரச்சனை இல்லைன்னு போயிடுறதுல அது அக்கௌண்டபிலிட்டி இல்லைன்னு ஆயிடுச்சு. நமக்கு வந்து திறமை இருக்கு, நம்ம திறமையை மதிச்சு நமக்கு வாய்ப்புகள் கொடுத்தால் ஓகே. இல்லை இந்த மாதிரி ஒரு பாலியல் தொல்லைகள் பண்றாங்க, செக்ஸ் டார்ச்சர் பண்றாங்க, நம்ம கன்சென்ட் இல்லாம ஒரு விஷயத்த பண்றாங்க, ஹாரஸ்மெண்ட் பண்றாங்கன்னா அதுக்கு நம்ம வந்து சம்மதிக்க வேண்டாம்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
பெண்களை காக்கும் போராட்டம். பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பெண்களுக்கு இங்கு பாதுகாப்பில்லை.
பெண்களுக்கு இங்கு பாதுகாப்பில்லை.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நடிகை sanam அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து இங்க பெண்களுக்கான ஒரு பாதுகாப்பு வேணும் அப்படின்ற ஒரு கருதி அதை மையப்படுத்தின ஒரு போராட்டத்தில் கலந்துட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல இது சார்ந்த பல்வேறு பிரச்சனைகள் குறித்த விஷயங்கள் பற்றி அவங்க கிட்ட கருத்துக்கள் கேட்டுக்கலாம். மேம் வணக்கம்.
வணக்கம்.
மேம், இப்போ இங்க வந்து பெண்களுக்கான பாதுகாப்பு அப்படிங்கிறது கேள்விக்குறியாக இருக்கிறது. அதற்குரிய பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிறது வந்து அதை நோக்கி நீங்க இப்போ இது பண்ணியிருக்கீங்க. நீங்க நிறைய கோரிக்கைகளும் முன் வச்சிருக்கிறீங்க, இந்த மாதிரி சொல்யூஷனும் சொல்லியிருக்கீங்க. அதெல்லாம் எந்த அளவுக்கு பாசிபிளாக இருக்கு? நீங்க லாஸ்டா கொடுத்த ப்ரெஸ் மீட்டுக்கு அப்புறம் மாற்றங்கள் எந்த அளவுக்கு நடந்திருக்கு?
ஸோ பாசிபிள் இருக்கா, ஒரு மாற்றம் கொண்டு வர முடியுமானா கண்டிப்பா முடியும், கண்டிப்பா வரணும். ஏன்னா நம்ம வந்து அதுக்காக தானே ஓட் போட்டு ஒரு கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணி ஒரு ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணி டேக்ஸ் எல்லாம் கட்டுறோம். ஸோ அந்த டேக்ஸ்னால நமக்கு மினிமம் ஒரு ரிட்டர்ன் பெனிஃபிட் என்ன, ஒரு பாதுகாப்பு தானே, அதுதானே கேட்குறோம். பெண்கள் வந்து we are 50% of the population. நம்ம வந்து சக மனிதர்கள், we are equals, we are not second class citizens. நம்ம வந்து பெண்கள் பாதுகாப்பு கொடுங்க கொடுங்கன்னு இப்படி ரோட்ல இறங்கி நம்ம ப்ரொடெஸ்ட் பண்ற ஒரு ரொம்ப எக்ஸ்ட்ரீம் சூழ்நிலையில நம்ம இருக்கோம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்திருக்கவே கூடாது. நம்ம எது ரேப் நடக்குது, ஒவ்வொரு 1 மினிட்டுக்கு ஒரு ரேப் நடக்குது. இங்கேருந்து வீட்டுக்கு போறதுக்குள்ள இன்னொரு 10 கேசஸ் நம்ம கேள்விப்பட போறோம். ஸோ இதெல்லாம் எதுக்காக நம்ம இந்த மாதிரி ஒரு விஷயங்கள், இன்னும் எத்தனை பெண்களோட உயிர் நம்ம வந்து பலி கொடுக்கணும்? சட்டம் இருக்கு, சட்டம் இல்லையா அப்படின்னு கேட்டா சட்டம் இருக்கு.
ஆனா எக்ஸ்ட்ரீம் சிவியர் பனிஷ்மெண்ட்ஸ், நீங்க வந்து கொடுமையான தண்டனை கொடுத்தாதால் இந்த மாதிரி ஒரு ரேப்ஸ், செக்ஷுவல் அசால்ட்ஸ் நடக்காம இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.
இல்லை, ஆனால் அந்த மரண தண்டனைகள் குறித்து பேசும்போது பலர்கிட்ட இருந்து வர கருத்து வந்து மனித உரிமை அப்படிங்கிற பேசிஸ்ல மரண தண்டனை என்பது கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்களே, அவர்களுக்கு என்ன சொல்லிக்கணும்னு நினைக்கிறீங்க?
ஒரு இது கோல்கட்டா கேஸை எடுத்துக்கோங்க. மனிதாபிமானம் பத்தி பேசுறவங்க அந்த பொண்ணு என்ன தப்பு பண்ணிடுச்சு? அவ்வளவு கொடூரமான ஒரு கொலை செய்யப்பட்ட அந்த பொண்ணு, டாக்டர், உயிரை காப்பாத்துற ஒரு துறையில இருக்கிற ஒரு பொண்ணுக்கு இந்த நிலைமை, கேங் ரேப் பண்ணி என்ன சொல்றது, அப்படி அது சொல்றதுக்கே எனக்கு வந்து வார்த்தைகள் பத்தல. ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ண ஒரு பாடி எப்படி இருக்கு அந்த மாதிரி ஒரு இது ஸ்ட்ராங்கிள் பண்ணி காலெல்லாம் வந்து ஒடிச்சு இந்த பெல்விக் ஃப்ளோர் அந்த யூட்ரஸ் எல்லாம் வந்து கிழிச்சு போட்டு அந்த சத சதையா வந்து கடிச்சு சாப்பிட்டு, இதெல்லாம் நம்ம வந்து இதை பத்தி எல்லாம் நம்ம இங்க நின்னு பேசிட்டு இருக்கோம் பாருங்க.
ஒவ்வொரு துறைகள்லையுமே இந்த பெண்களுக்கான பாதுகாப்பு சொல்லும்போது இப்போ சினிமா துறையிலையும் வந்துகிட்டு இருக்கு. கேரளாவில் ஆரம்பிச்சு ஹேமா கமிட்டியில் ஆரம்பிச்சு தமிழ்நாட்டிலையும் கமிட்டி அமைக்கணும்னு விஷால் அவர்கள் பேசுற வரைக்கும் வந்திருக்கு. இதெல்லாம் குறிப்பாக அங்க நடந்த விஷயங்கள் பத்தி அங்க நடிகர் சங்கம் கலைக்கப்பட்டது சரியான நடவடிக்கை நினைக்கிறீங்களா? இங்க வந்துட்டு ஒரு புதிதாக கமிட்டி அமைக்கப்படும் அப்படிங்கிறது செயல்பாட்டுக்கு வரும்னு நினைக்கிறீங்களா? என்ன பதில் சொல்றீங்க?
கண்டிப்பா வரணும். ஹேமா கமிட்டின்றதை இதுக்கு முன்னாடி நான் இன்னொரு சேனலுக்கு பேட்டி கொடுக்கும்போது எதனால ஃபார்ம் ஆச்சு இந்த ஹேமா கமிட்டின்றது, ஆக்ட்ரஸ் பாவனாக்கு 5 இயர்ஸுக்கு முன்னாடி நடந்த ஒரு இன்சிடென்ட், ரேப். நம்ம வந்து சொல்றதுக்கு தயக்கம் இல்லை. அவங்க பாவனா பேர் சொல்றதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. பட் உண்மையான சிங்கப்பெண் அவங்க தான். நான் சொல்றது நம்ம படத்துல எல்லாம் சூப்பர் ஸ்டார்ஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம், நம்ம வந்து கொண்டாடுறோம், ஓகே. ஆனா ரியல் லைஃப்ல சிங்கப்பெண்ணா பாவனா தான். ரியல் லைஃப் சூப்பர் ஸ்டார் அவங்க. ஏன்னா ஒரு நடிகைக்கு இந்த மாதிரி ஒரு கொடூரமான அந்த ஹை ப்ரொஃபைல் கேஸுங்க, அது கொடூரமான விதத்துல அவங்கள வந்து ரேப் பண்ணியிருக்காங்க. அது சொந்த டிரைவரே வந்து போட்ட திட்டம். அந்த மாதிரி உள்ளக்குள் நிறைய இருக்கு அது அந்த கேஸோட டீட்டெயில்ஸ். நான் வெளியில வந்து சொன்னா எனக்கு எந்த மாதிரி ஒரு இது பேக் ஃபயர் ஆகும், எந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நான் ஃபேஸ் பண்ணணுன்றது எதுவுமே யோசிக்காம முன் வந்து ஃபைட் பண்ணாங்க பாருங்க. ஸோ என்ன ஒரு விஷயத்துக்கும் பயப்படாம தைரியமா முன் வந்து அன்னைக்கு அவங்க பேசினாங்க. அவங்க கூட நின்ன சக நடிகைகள் பார்வதி, ரேவதி மேடம், இன்னும் நிறைய அந்த டைம்ல நின்ன நடிகைகள் வந்து முடிவு பண்ணது, இதுக்கு மேல நம்ம சும்மா இருக்க முடியாது, ரொம்ப தப்பு நடக்குது, நம்ம வந்து ஒரு ஈக்குவல்ஸ், நமக்கு வந்து திறமை இருக்கு, நம்ம திறமையை மதிச்சு நமக்கு வாய்ப்புகள் கொடுத்தால் ஓகே, இல்லை இந்த மாதிரி ஒரு பாலியல் தொல்லைகள் பண்றாங்க, செக்ஸ் டார்ச்சர் பண்றாங்க, நம்ம கன்சென்ட் இல்லாம ஒரு விஷயத்த பண்றாங்க, ஹாரஸ்மெண்ட் பண்றாங்கன்னா அதுக்கு நம்ம வந்து சம்பந்திக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு WCC ஒரு கமிஷன் ஃபார்ம் பண்ணாங்க, விமன் இன் சினிமா கலெக்டிவ். அங்கே அந்த ஒரு கமிஷனுக்கு கவர்மெண்ட் சப்போர்ட் கொடுத்து, ஆமா இந்த மாதிரி ஒரு டீப்பான
இல்ல, நடிகர் சங்கத்தினுடைய ஆக்ஷன் சரின்னு நினைக்கிறீங்களா? கூண்டோடு கலைக்கப்பட்டு போனது சரின்னு நினைக்கிறீங்களா?
அதுல இருந்து ஃபேஸ் பண்ணிருக்கீங்க.
எதுக்கு ரிசைன் பண்ணும்? எனக்கு அதுல உங்களுக்கு ஏதாவது லாஜிக் தெரியுதா? எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு அம்மான்ற ஒரு பெரிய சங்கம், நடிகர் சங்கம் உருவாக்குனதே வந்து எல்லா நடிகர்களுக்கும் ஒரு ப்ரொடெக்டிவ், ஒரு இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வந்தா தைரியமா நமக்கு வந்து நீங்க சொல்லணும் அப்படின்றதுக்காக தானே. இப்போ ஒரு கமிட்டி ரிப்போர்ட் வந்திருக்குல்ல, ஸோ அது வந்திருக்கு அப்படின்னா அது விசாரணை செய்யணுமே தவிர ரிசைன் பண்ணிட்டு இது நம்ம பிரச்சனை இல்லைன்னு வந்து போயிடுறதுல அது அக்கௌண்டபிலிட்டி இல்லைன்னு ஆயிடுச்சு. ஸோ எனக்கு தெரியல அதுல எனக்கு வந்து அதனால என்ன ஆச்சு,
நிறைவாக ஒரு
பிரச்சனைக்கு எங்க சொல்யூஷன்? இந்த மாதிரி இன்வெஸ்டிகேஷன் இருக்கா, இந்த மாதிரி இவ்வளோ நடிகைகள் வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்களே, இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு இனிமேல் தானே அவங்க விசாரணை செய்யணும். விசாரணை செய்யறதுக்குள்ளேயே நீங்க கலைச்சிட்டீங்கன்னா அதுல அதனால என்ன பெனிஃபிட் ஆச்சு, யாருக்கு என்ன பெனிஃபிட்?